வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் இன்று தேசிய தலைவர் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களுடைய அக்டோபர் 26 தேதியில் 224வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. திமிரியில் நடைபெற்ற இந்த விழாவில் மருதபாண்டியருடைய ஆர்வலர்கள் அவருடைய திருவுருவப் படத்தை அலங்காரம் செய்து வைத்து பூத்தூவி பூமாலை அணிவித்து சூடம் ஏற்றி அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடினார்கள். அதை முன்னிட்டு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மாமன்னர்கள் மருதபாண்டியருடைய திருவுருவப் படத்திற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்று அவருடைய வீர வணக்கத்தை நாட்டு மக்களுக்கு தெரியும் வகையில் வீர வணக்கம் செய்தார்கள். திமிரியிலிருந்து தேசிய தலைவர் மாமன்னர்கள் மருதபாண்டியர்கள் 224வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.